2K கிட்ஸே என்று பேச தம்பி ராகுல் ராஜா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
புகழ், கல்வி, ஆற்றல், வெற்றி, நன்மக்கள், பொன், நெல், அறிவு, பெருமை, நன்னூல், இளமை, துணிவு, நோயின்மை, நுகர்ச்சி, பொருள், ஆயுள் ஆகிய 16 செல்வங்களும் பெற்று நலமுடனும் வளமுடனும் நம் ஆறு நாட்டு சமுதாய மக்கள் வாழ இறைவனை வணங்குகிறேன். நல்ல தீர்ப்பை தர காத்திருக்கும் நடுவர் அவர்களையும் வணங்குகிறேன். நடுவர் அவர்களே, இன்றைய தலைப்பு பண்டிகை காலங்களில் மகிழ்ச்சியை தருவது 80s கிட்ஸா 2K kids காலமா? சந்தேகமே வேணாம், 2K kids காலம்தான். அதை சார்பாக பேச நான் வந்துள்ளேன்.
தீர்ப்பு எழுதிடலாமா தம்பி?
சொல்லுங்க நடுவர்களே.
இல்ல தம்பி, இப்பயே எடுத்தோடனே 2K kids தான் வேணாம், சந்தேகமே வேண்டாம் என்று கூறிவிட்டீர்கள். தீர்ப்பை எழுதி விட்டுறலாம்.
எழுதலாம் நடுவர்களே, எழுதிடலாம் இப்பவே கூட. சொல்லுனா நான் இந்த தலைப்பை கொடுத்த உடனே 80s kids காலத்தில் இருந்தவங்களை போய் கேட்டு பார்த்தேன். அம்மா அப்பா, நீங்களாம் எப்படி விழாக்களையெல்லாம் கொண்டாடினீங்க, தீபாவளி பொங்கல்லாம் கொண்டாடினீங்கன்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, நான் காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு கோயிலுக்கு போனேன், இல்லை பலகாரம்லாம் செஞ்சேன்னு சொன்னாங்க. எல்லாம் அவங்க செஞ்ச வேலையை தான் சொன்னாங்க. யாருமே சந்தோஷமாக இருக்கேன்ற பதிலை சொல்ல. ஆனால் இதே இன்னைக்கு எங்கள் காலத்தில் பாருங்களே, ஒரு தீபாவளி எடுத்துக்கங்க, எப்படின்னா அப்படியே நைட்டு நல்லா ஆடம்பரமாக நல்லா ஜாலியாக பட்டாசெல்லாம் வெடித்து ஜாலியாக கொண்டாடுறாங்க. அப்படியே காலையில் எந்திரிச்சு நமக்கு பிடிச்ச படத்தை நமக்கு பிடிச்ச நடிகர் செஞ்சவர்களே,
மணிமாறன் அவர்களே, உங்க காலத்துல உங்க வீட்டுக்காரம்மாவையும் உங்க அம்மாவையும் பலகாரம் சுட சொல்லி சிரமப்படுத்தி நீங்கெல்லாம் வருத்துனீங்க. இன்னைக்கு நாங்க 2K kids அப்படி இல்லை. எங்க அம்மாவையும் எங்க மனைவிக்கெல்லாம் நாங்கள் ஸ்வீட் ஸ்டாலிலிருந்து அல்வாவும் லட்டும் வாங்கிட்டு வந்து கொடுத்து, நீ எந்த வேலையும் செய்ய வேணும் ராசாத்தி, நீ அமர்ந்து இந்த சாப்பிடு, நல்ல டிவி பாரு, நல்ல விஜய் படத்தை பாரு அப்படின்னு கொண்டாட சொல்றோமே. இந்த காலத்துல தானே சிறந்தது.
எந்த விழாக்களையும் பண்டிகைகளையும் வடிவேலு ஒரு திரைப்படத்தில் சொல்லியிருக்காரு தெரியும்ல, எதை பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் பிளான் பண்ணி மகிழ்ச்சியாக கொண்டாடுறோம் நடுவர் அவர்களே. அன்னைக்கு அதே மாதிரி 6-7 குழந்தைங்கன்னு பெற்றுட்டு என்ன பண்ணாங்கன்னா கஷ்டப்பட்டாங்க. இப்போ இதுவே ஒரு குழந்தை 2 குழந்தைன்னு பெற்றுக்கிட்டு அவங்க என்ன கேட்டாங்களோ எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க நடுவர்களே. இதுலயே தெரியலையா 2K kids எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்காங்கன்னு? அதே மாதிரி நம்பர் வரிசையில் 2 எங்கே இருக்குது, 80 எங்கே இருக்குது, இதுலேருந்தே தெரியும்ல நாங்கள் எந்த லெவலில் இருக்கோம். 2K kids தான் முதல் லெவலில் இருக்கோம் தெரியல நடுவர் அவர்களே.
ரெண்டு வந்து ரெண்டாவது வரிசையில கண்ணே உட்காந்துருக்காரு, 80வது வரிசையத்தில் சாமிநாதன் உட்காந்துருக்காரு. இதுதான் வித்தியாசம்.
நடுவர்களே, முக்கியமான
கண்ணன் பார்க்குறாரு, ஒரு சின்ன காமெடி. கண்ணன் பார்க்குறாரு, அப்படியே பார்த்துக்கிட்டு நேற்றே சொல்லிட்டார். கண்ணன் வந்து இந்த தலைப்பு போட்டோன்னு என்கிட்ட கேட்டார். நாங்கள் வந்து தலைவரை என்கிட்ட கொடுத்தோன்னு சொல்லிட்டேன். தலைவரே, தலைப்பு எதையும் எப்பயும் இப்போ வரலும் கேட்கக்கூடாது, ஒரு எப்படிங்கிறத முடிச்சுட்டு கடைசியாக ரிகர்சல்ல சொல்கிறோம்னு. அன்னைக்கு வந்திருந்தப்ப ஆஃபீஸில் கண்ணன் கேட்டார், என்னங்க தலைப்புன்னு. தலைப்பா என்னங்க தலைப்பு சொல்கிறதுக்கு இவ்வளோ யோசனை பண்ணுறீங்கன்னு. பண்டிகையும் விழாக்களும் மகிழ்ச்சியை தந்தது 80 கிட்ஸா 2K கிட்ஸா? மனுஷன் அதோட கேட்டிருந்தா சரி, இதுக்கு தான் தலைப்பு சொல்கிறதில்ல. உடனே அருள் தீர்ப்பு என்ன, அடுத்த கேள்வி தீர்ப்பு என்னன்னு இப்போ இன்னைக்கு பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. நான் சொன்னேன் தீர்ப்பு வந்து 31ஆம் தேதி இந்த மகாலிலே வழங்கப்படும் என்று. இப்போ பார்க்குறாரு அருள் அங்கேருந்து வடிவேலு ஒரு காமெடியில் சொல்லுவான்ல, ரொம்ப பேசணும்னா வெடிச்சு செத்து போயிடுவேன். அது மாதிரி பேசுகிறவங்கள பேச விடு, நீயே பேசிக்கிட்டு இருந்த ஹார்ட் இதாகி அப்புறம் வீட்டுக்கு போக மாட்டேன் அப்படின்னு கண்ணன் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. பேசுங்க ராகுல் அவர்களே.
நடுவர்களே, நான் முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல விரும்புகிறேன் இந்த இடத்துல. இப்போ இதே 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய புயல் வந்தது. அந்த புயலில் பாதிக்கப்பட்டு இருந்தோம். அதெல்லாம் நம்ம தாண்டி இந்த சிங்கார chennai யை நம்ம எவ்வளோ சந்தோஷமாக மீட்டெடுத்திருக்கோம் தெரியல நடுவர்களே.
சபாஷ் சபாஷ். இன்றைய 2K கிட்ஸில் தான் chennai யில் மிகப்பெரிய புயல் வந்தும் மிக விரைவில் படகுகளை கொண்டும் ஹெலிகாப்டர் மூலமாகவும் சாப்பாடு கொடுத்து, உணவு கொடுத்து, பொருட்கள் கொடுத்து, பால்கள் கொடுத்து இன்று மீட்டு எடுத்துள்ளமே ஒரு வாரத்தில். மணிமாறன் அவர்களே, உங்க காலத்தில் உள்ளது போல மாட்டு வண்டியில் போயிருந்தால் சாப்பாடு கொடுக்க முடியுமா? பால் கொடுக்க முடியுமா? நிவாரண பொருள் கொடுக்க முடியுமா? அந்த வீதிக்குள்ளதான் போக முடியுமா?
அப்பெல்லாம் விநாயகர் சதுர்த்தியை வீட்லேயும் கோயிலையும் சிம்பிளாக கொண்டாடினாங்க. இதே இப்போ கோலாகலமாக அழகழகான சிலையெல்லாம் செஞ்சு ஒரு வாரத்துக்கு திருவிழா கோலத்தில் எவ்வளோ சந்தோஷமாக கொண்டாடுறாங்க நடுவர் அவர்களே. அதே மாதிரி அந்த காலத்தில் எப்போ பிறந்தேன்னு கேட்டால் தேதி கூட தெரியாமல் ஒரு சிலர் இருந்தாங்க. இதே இந்த காலத்தில் நாங்கள் எங்கள் பிறந்தநாள் நாளையும் கொண்டாடிக்கிட்டு எங்களோட அம்மா அப்பாவோட பிறந்தநாள் காலத்தையும் ஞாபகம் வச்சு அதையும் எவ்வளோ சந்தோஷமாக கொண்டாடுறோம் நடுவர்களே. அதே மாதிரி
தம்பி ராகுல் அவர்களே, அம்மா அப்பா பிறந்த நாளை கொண்டாடுவது ஆங்கிலேயன். ஏனென்றால் ஆங்கிலேயனுக்கு தனக்கு அம்மா யாரு அப்பா யாரு என்று தெரியாது. நாம் தமிழ்நாட்டில் இங்கே பிறந்தவர்கள். நம்ம அப்பா அம்மா பெற்றெடுத்த நாம் நமது பிறந்த நாளில் அவர்கள் காலில் வணங்கி கும்பிடுவதும் அவர்கள் சொல்வதை கேட்டு நடப்பதுமே நாம் அவர்களுக்கு கொடுக்க மரியாதை ஒன்று. ரெண்டு, பிறந்த நாள். இன்னைக்கு பிறந்த நாள் எப்படி கொண்டாடுறாங்க? அன்னைக்கு பிறந்த நாள்னா காலையில் எந்திரிச்சு நல்லா குளிச்சு கிழிச்சு வந்து அப்பா அம்மா காலில் ஆசீர்வாதம் வாங்கிட்டு துண்ணூறு எடுத்து வச்சாங்கன்னாவே நம்மளுக்கு இதுங்கிறது ஆயிரும். ஆனால் இன்னைக்கு அப்படி இருக்கா? இன்னைக்கு நைட்டு 12 மணி, காலையெல்லாம் இல்லை, 12 மணி சுற்றி நண்பர்கள் வந்து விடுகிறார்கள், கேக்கை வாங்கி வைத்து விடுகிறார்கள்.
நடுப்புற வெடிக்கிறதுக்கு ஒன்று, அது கேக்குக்குள்ள உளுந்து அதை திருப்பி எடுத்துட்டு இவன் சாப்பிட்றான், திங்கிறான். அந்த கேக்கை பண்டிகைக்கு கேக்கை ஊட்டி மட்டுமா பண்டிகை பிறந்த நாள் கொண்டாடுகிறார்கள்? மூஞ்சில் அப்புகிறான், தலையில் அப்புகிறான், கையில் அப்புகிறான். இப்படிதான் இன்றைய 2K kids காலம் இருக்கிறது.
அன்றைய காலத்தில் நல்ல நாளுக்கு தான் கோயிலுக்கு போயிட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் சொல்லணும்னா எல்லா நாளும் சனிக்கிழமை சனிப்பெயர்ச்சின்னு சொல்லி போகிறோம், வெள்ளிக்கிழமை வந்து துர்க்கை அம்மனுக்குன்னு சொல்லி கோயிலுக்கு போகிறோம், சனிக்கிழமை சனி பகவானுக்குன்னு கோயில் போகிறோம். எல்லா வாரத்தில் உள்ள எல்லா நாளுமே ஒவ்வொரு விழாக்களை கொண்டாடி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்க நடுவர்களே. ஒவ்வொரு விழாக்களையும் பக்திமயமாக கொண்டாடுறோம். இந்த பக்தி இப்போ தான் ரொம்ப பெருகி இருக்குன்றதையும் சொல்கிற நடுவர்களே. அதே மாதிரி மணிமாறன் ஐயா சொன்னாங்க, ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கே கொடுக்கணும்னு சொன்னாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, உட்கார்ந்த இடத்துலேருந்து சிம்பிளாக யோசிக்கணும், வேலை செய்யணும், செஞ்சு லட்ச லட்சமாக சம்பாதிக்கணும்னு சொல்கிற நடுவர்களே. அதுவும் சம்பாதிக்கிற காசை அம்மா அப்பாக்கள் அவங்க அந்த காலத்தில் என்னென்னா, அம்மா அப்பாக்கள் என்ன பண்ணால் அவங்கள கூடயே இருக்கணும்னு நினச்சிட்டு இருந்தாங்க. இதே நாங்கள் என்ன சொல்ல வரோன்னா, இந்த காலத்தில் அம்மா அப்பாவையும் பார்த்துக்கணும். இதே மாதிரி இதுக்கப்புறம் வரப்போகிற எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு நாங்கள் பிளான் பண்ண சொல்கிற நடுவர்களே. அதே ரித்திகா அவர்கள் சொன்னாங்க, தீபாவளி அன்னைக்கு இட்லி பலகாரம்லாம் நாங்கள் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இந்த காலத்தில் அதே இட்லி தோசையை விதவிதமாக சமைச்சு நல்லா சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு இருக்கோம் நடுவர்களே. இதுலேயும் எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி, உணவுத்துறையிலையும் எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி இருக்குல்ல நடுவர்களே. இறுதியாக நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது என்னவென்றால், 80s kids காலத்தில் ரொம்ப பிரபலமாக இருக்கிற பொங்கல் விழா, மிகவும் பொங்கல் விழாவை முக்கியமான ஜல்லிக்கட்டை எப்படி கொண்டாடினாங்கன்னா நல்லா பிரபலமாக கொண்டாடினாங்க. அதே இந்த இப்போது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்ததில்லை நடுவர்களே சொல்லணும்னா, அந்த பொங்கல் விழாக்காக கொண்டாட முடியலன்னு சொல்லி சொன்னாங்க ஜல்லிக்கட்டை. அதை நாங்கள் மிகப்பெரிய போராட்டம் பண்ணி மீட்டு கொடுத்து இந்த 2K kids காலம் தானே நடுவர்களே. இதை சொல்லிக்கொண்டு இறுதியாக நடுவர்களுக்கும் நன்றி சொல்லிக்கொண்டு 2K kids காலம்தான் சிறந்தது என்று தீர்ப்பை தருமாறு என நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி நன்றி. நல்லா கை தட்டலாம். தம்பி ராகுல் உண்மையாலுமே ஆர்வம் உள்ளவர், பேச்சாற்றல் உள்ளவர். நான் கூட ரிஹர்சல் பார்த்துட்டு நானும் தலைவர் கூட சில அட்வைஸ் பண்ணார் அவருக்கு. நல்ல, அதாவது பேசுறது ஒரு விஷயம் இல்லை, ஒரே ஒன்று சொல்கிறேன். இந்த பேச்சு போட்டிக்கு இந்த பட்டிமன்றத்துக்கு ஏன் நிறைய பேர் பயப்படுறாங்கன்னு தெரியல. ஒரு பெரிய விஷயம் இல்லை. உதாரணத்துக்கு என்னையே சொல்கிறேனே, நான் இன்னைக்கு எப்படி பேசுகிறேன் இப்படி என்னங்கிறதுக்கு சொல்கிறேன். நான் பள்ளியில் தாத்தையங்கார்பேட்டை பள்ளியில் படிச்சுக்கிட்டு இருந்தேன். 9ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது காந்தியை பற்றி பேசணும்னு கட்டுரை போட்டி வச்சாங்க, பேச்சு போட்டி வச்சாங்க. எங்கள் வாதியார் என்ன சொன்னார், அருள், நான் போய் சொன்னேன் சார் பேசணும்னு. சரிடா தம்பி இந்தாடான்னு 2 பக்கத்துக்கு பேப்பருக்கு எழுதி கொடுத்தார் காந்தியை பற்றி. சரின்னு சொல்லி மேடை போட்டி நடைபெறுகிறது. மேடை ஏறுகிறோம். மேடையில் போய் நான் என்ன பண்ணேன், காந்தியடிகள் 1900 அப்படின்னு எனக்கு அழுவ வந்துருச்சு. பேசவே வரல, ஒன்றும் வரல. நான் பாட்டுக்கு அழுதுட்டேன். அழுதுட்டு ஒன்றும் பண்ண முடியல. எங்கள் வாதியாரை பார்த்தேன், அவர் சொல்லித்தரேனார், முன்னாடி உட்காந்துருந்தார். வாதியார் சொல்ல சொன்னையும் நான் வாதியாரை பார்த்தேன். வாதியார் அப்படிங்கிறாரு, ஒழுங்கா பேசுறேன்னு சொல்லி தந்தது பேசல என்ன. எனக்கு அழுவ ரொம்ப வந்துருச்சு. நான் இறங்கி கீழே வந்துட்டேன். மீதி பேச்சாளர்கள்லாம் பேசி முடிச்சாங்க. பேசி முடிச்சுட்டு கடைசியா நம்ம முன்னாள் தலைவர் அண்ணன் கிருஷ்ணமூர்த்தி பிள்ளை மாதிரி வந்திருந்த அங்க பரிசு கொடுக்க வந்திருந்த நடுவர் பேச்சு போட்டியினுடைய முடிவை அறிவிச்சாங்க. பேச்சு போட்டி முதல் பரிசு 9ஆம் வகுப்பு அருள்குமார். எனக்கு நெஞ்சே வலிக்குது, நம்ம பேசவே இல்லையே, நம்ம பேரை சொல்லிட்டாங்களே ஐயாவுன்னு. எங்க தமிழாசிரியர் எந்திரிச்சு, ஏங்க பேரை மாத்தி சொல்றீங்க, அவன் ஒண்ணுமே சொல்லலைங்க அப்படின்னாரு. அந்த நல்லவர் சொன்னார், காந்தியடிகளை பேச சொல்றப்ப அனைவரும் பேசினார்கள், ஆனால் அருள்குமார் மட்டும்தான் காந்தியடிகள் இறந்ததை நினைத்து அழுது அழுது கஷ்டப்பட்டான், அவன் தான் சிறந்த பேச்சாளர் என்று. அதுதான் பேச்சு, இவ்வளவுதான் பேச்சு. இப்ப நான் விட்டா 48 மணி நேரம் இல்ல, 64 மணி நேரம் செவுத்த பார்த்தே பேசுவேன். ஒன்னும் பெரிய விஷயம் இல்லை. தம்பிகிட்ட சொன்னேன், தம்பி வா நீ பேசு, உனக்கு எங்கேயாவது திக்குச்சுன்னா அந்த இடத்துல நான் ஒரு கவிதையை சொல்லுவேன், ஒரு அடுத்த டாபிக்கு போவேன், நீ அதுக்குள்ள படிச்சுக்க. ஒன்றும் பெரிய கம்ப சித்திரம் இல்லை. எல்லா நடுவர்கள், எல்லா பட்டிமன்ற பேச்சாளர்களும் இப்படித்தான் பேசுறாங்க. அவங்களுக்கு போய் 50,000 60,000 70,000 கொடுக்குறோம். உண்மை அதுதான். நல்ல ஒரு மேடை நம்மளுக்கு கிடைத்திருக்கிறது. இவ்வளவுதான். அவர் நினைச்சாரு பாருங்க, அருள்குமார் உண்மையாலுமே காந்தி இறந்து போனதை நினைத்து மிக மிக வருந்தி பேச முடியாம அழுதுட்டான். இவ்வளவுதான் விஷயம். அடுத்ததாக 80 கிட்ஸ் காலமே என்று பேச ஹரிணி சோபிகா. கொஞ்சம் பாயிண்ட குறைச்சிட்டு சீக்கிரமா முடிச்சுக்குமா, டைம் சீக்கிரம் முடிக்கணும். தலைவர் அவர்கள் 1.5 மணி நேரம் தான் கொடுத்துருக்காரு. எங்களுக்கு ஒரு அடுத்த தடவை 3 மணி நேரம் கொடுத்தா காமெடியில் சிரிச்சு சிரிச்சு உங்களெல்லாம் வயிறு குலுங்க. இந்த டாபிக்கே விஜய் டிவி பட்டிமன்ற ஜாம்பவான் பழனி அவர்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்பு எனது ஏற்பாட்டில் முசிறியில் MIT காலேஜில் இதே தலைப்பில் பழனி பேசினார். நடுவராக பேச்சாளர்களும் பேசினார்கள். 3.5 மணி நேரம் நடந்தது. சிரிப்போ சிரிப்பு. அது மாதிரி தான் நம்மளும் இன்னும் நிறைய எடுக்கலாம், பேசலாமா?
பிறந்து சிறந்த மொழிகளுக்கிடையே சிறந்தே பிறந்த என் தாய் தமிழே, நான் இறந்து பிறந்தாலும் மீண்டும் உன் மகளாக பிறக்க ஆசைப்படுகிறேன். உண்ணலாம் உறங்கலாம் என்று இருந்த என் தேசத்து மக்களை எல்லாம் படிக்கலாம், சிறக்கலாம், முயற்சிக்கலாம், சாதிக்கலாம் என்று ஆயிரம் ஆயிரம் வார்த்தைகளை கொடுத்து சென்ற ஐயா APJ Abdul Kalam அவர்களை வணங்குவதோடு மட்டுமல்லாமல் நம் இன சொந்தங்கள் அனைவருக்கும், சங்க நிர்வாகிகள் அனைவருக்கும், எங்கள் பக்கம் தீர்ப்பை கொடுக்க காத்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை தொடங்குகிறேன். இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பண்டிகைகளும் விழாக்களும் மகிழ்ச்சியை தந்தது. 80s kids காலமா 2K kids காலமா அப்படின்ற தலைப்பில் 80s kids காலமே மகிழ்ச்சியை தந்தது என்பதை பதிவு செய்வதற்காக நான் வந்துள்ளேன். பண்டிகை அப்படின்னா பண்டம் கூட்டல் ஈகை, அதுதான் பண்டிகை. நம்ம வீட்டில் செய்யக்கூடிய பலகாரங்கள் அதையெல்லாம் எடுத்துட்டு போய் அக்கம் பக்கத்தினருக்கு கொடுத்து அது மூலியமா கிடைக்கிற சந்தோஷம், அதாவது பண்டத்தின் ஈகை, அதுதாங்க பண்டிகை. நம்ம வீட்டிலலாம் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பண்டிகை அப்படின்னாலே ஒருத்தருக்கு ஒருத்தர் நேரில் பார்த்து பேசி சிரித்து சந்தோஷமா இருந்தாங்க அந்த காலத்தில். இந்த காலத்துலலாம் அப்படி இருக்கிறது இல்லை. இந்த காலத்தில் இருக்கக்கூடிய இந்த பரபரப்பான சூழலில் நம்ம இப்போ ஒரு இடத்துக்கு போனோம் அப்படின்னா இந்த காலத்து பிள்ளைங்களாம் ஏசியா சொகுசா ஏசி காரில் போகிறாங்க. அந்த காலத்தில் வந்து மாட்டு வண்டியில் போனாங்கன்னு கேலியாக பேசுகிறோம். ஆனால் அந்த காலத்தில் மாட்டு வண்டியில் போனாலும் சரியான நேரத்துக்கு வீடுக்கு போய் சேர்ந்தாங்க. இந்த காலத்தில் அப்படியா? ஒரு இடத்துக்கு அரை மணி நேரத்தில் போய் சேர்ந்துருவோம் அப்படின்னு சொன்னாலும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆனாலும் போய் சேர முடியல. வண்டியை ஓரமாக நிறுத்திட்டு நடந்தே போனாலே 10 நிமிஷத்தில் போய் சேர்ந்துடலாம் போல. அப்படி இருக்குது இந்த காலத்து இந்த பரபரப்பான சூழல். அப்படி ஒரு பரபரப்பான சூழலில் தான் இந்த காலத்தை எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்லலாம், நாங்கள் ஆன்லைனில் அதை கண்டுபிடிச்சோம் இதை கண்டுபிடிச்சோம் அப்படின்னு, அதெல்லாமே சரிதாங்க. ஆனால் நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்களா? அதுதான் எங்கள் கேள்வி. அதுக்கான பதில் என்னங்க?
கரெக்டு தான். 2K kids இன்னைக்கு எல்லாமே அனுபவிக்கிறீங்க. ஆனா சந்தோஷமா இருக்கிறீங்களா? சந்தோஷம் 80s தானே. எங்க அம்மா எங்க பாட்டா எங்க வாழ்ந்த காலம் தானே. இன்னைக்கு நாங்களும் சந்தோஷமா இருக்கிறோம், மகிழ்ச்சியா இருக்கிறோம், கொண்டாடுறோம். சந்தோஷம் இருக்கிறதா?
அப்போல்லாம் பண்டிகை, தீபாவளி, பொங்கல் அப்படின்னு சொன்னாலே முகத்துல ஒரு சந்தோஷம் வரும். அதுதான் உண்மையான மகிழ்ச்சி. இந்த காலத்துல அப்படி இருக்கிறது இல்லை. நாளைக்கு தீபாவளினா இன்னைக்கு ஆன்லைன்ல ட்ரெஸ் ஆர்டர் பண்ணி போட்டுக்கிறாங்க. இதுல எங்க இருந்து நடுவர் அவர்களே சந்தோஷம் கிடைக்க போகுது? கண்டிப்பா இதுல இருந்து சந்தோஷம் கிடைக்காது. அதாவது இப்போ அந்த காலத்துலலாம் ஒரு துணி வாங்கணும் அப்படின்னா தீபாவளிக்கு முன்னாடி ஒரு 10 நாளைக்கு முன்னாடியிலேருந்தே ஒரு விஷயத்துக்காக காத்திருப்பாங்க. ஒரு விஷயத்தை வந்து காத்திருந்து பெறுவதில் தானே மகிழ்ச்சி உள்ளது நடுவர் அவர்களே. ஒரு விஷயத்த நம்ம ஒரு விஷயம் கிடைக்க போகுது அப்படின்றத காத்திருந்து ஒரு ஒரு நாளும் அந்த ஒரு ஆர்வத்தோட ஒரு விஷயம் நம்ம கைக்கு வந்து கிடைக்கும் போது அது மூலியமா கிடைக்கிற சந்தோஷம்தான் இயற்கையான சந்தோஷம், இயற்கையான உண்மையான மகிழ்ச்சி என்று கூறுகிறேன்.
இந்த காலத்தில் அப்படி கிடையாது. நாளைக்கு தீபாவளி, இன்னைக்கு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கிறாங்க. நம்ம அந்த காலத்துலேருந்தே ஒரு உணவாக வந்து பழைய சாதத்தை சாப்பிட்டுட்டு இருக்கோம். அந்த சாப்பாடை இன்றைக்கும் வந்து வெளிநாட்டு மக்கள்லாம் விரும்பி வாங்கி சாப்பிட்றாங்க. எதனால்? அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை தெரிஞ்சுக்கிட்டதுனால தான். இந்த காலத்தில் பாருங்கள், நூடுல்ஸு, சாண்ட்விட்சு, பர்கர்னு சாப்பிட்றாங்க. இதில் எங்கேருந்து நடுவர்களே நன்மை கிடைக்க போகுது உடம்புக்கு? எல்லாம் தீமை மட்டும்தான். உணவே மருந்தாக இருந்தது அந்த காலம், மருந்தே உணவாக இருப்பது இந்த காலம்.
சபாஷ் சபாஷ். அன்னைக்கு வந்து எல்லா உணவு வந்து உணவே மருந்தாக இருந்தது. இன்னைக்கு அப்படி இருக்கா? காலையில் 2 டேப்லெட்டு, மத்தியானம் 1, நைட்டு 3 டேப்லெட்டு, இப்படி ஓடிட்டு இருக்குது வாழ்க்கை.
இதை அனைவரும் ஒப்புக்கொண்டு தான் ஆக வேண்டும் நடுவர் அவர்களே. பண்டிகைனா என்னங்க? ஒன்றா சேர்ந்து உட்காந்து சந்தோஷமா பேசி சிரித்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கேலி பண்ணிக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறது தான் பண்டிகை. வாட்ஸ்அப்பில் விஷ் பண்ணுறது, ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போடுறது, இதெல்லாம் எங்கேருந்துங்க கிடைக்க போகுது சந்தோஷம்? கண்டிப்பாக சந்தோஷம் நம்மளுக்கு இதுலேருந்து கிடைக்காது. என் ஃப்ரெண்டு கிட்ட நான் கேட்டேன், என்ன ஒரு தீபாவளி போச்சே ஒரு வாழ்த்து சொல்லலையே அப்படின்னு கேட்டால், நான் தான் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போட்டேனே நீ பார்க்கலையா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஒரு இயந்திரத்தனமான வாழ்க்கையில் தான் இந்த காலத்து பிள்ளைகள்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இதுலேருந்து சந்தோஷம் கிடைக்கும்னான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லணும். உறவுகள் இல்லாத பண்டிகை எப்படி மகிழ்ச்சியாக இருக்கும், எப்படி சந்தோஷத்தை கொடுக்கும்? இந்த தலைமுறைகள் எல்லாம் தொழில்நுட்ப வளர்ச்சியில் மூழ்கி இருக்கிறார்கள். இந்த காலத்து 2K kids அனைவரும் அந்த காலத்து நல்ல விஷயங்களை எல்லாம் இழந்து விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது பண்டிகையோ தீபாவளியோ பொங்கலோ எதுவானாலும் சரி, மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுத்தது 80s kids காலமே என்று கூறி நடுவர் எங்கள் பக்கமே தீர்ப்பை வழங்குவார் என்ற நம்பிக்கையோடு நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, நல்ல கைத்தட்டம். அடுத்ததாக 2K kids என்று பேச உங்கள் முன் அருந்த வாளாக பேப்பரை படித்து படிச்சியே தொண்டை கட்டி போய் இருந்தாலும் பேசியே ஆவேன் என்று வந்திருக்கும் சப்தகிரி.
அரிதாரம் பூசி ஆங்கிலத்தில் மட்டும் பேசுபவர்களுக்கு மேடை அமைத்து கரகொலி எழுப்பும் மக்களைப் போல் இல்லாமல் தமிழுக்கும் சமுதாயத்திற்கும் கலைக்கும் மரியாதை கொடுத்து நம் சமுதாய மக்களை கொண்டு பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருக்கும் நம் சமுதாய மக்களை முதலில் வணங்குகிறேன். அருமையான தலைப்பு, அற்புதமான தலைப்பு, தமிழ்நாட்டுக்கு தேவையான தலைப்பு. நடுவர், என்ன தலைப்பு?
என்ன தலைப்பா?
என்னது என்ன தலைப்பான் ஜனங்களை கேட்டுங்க. விடிய விடிய கதை கேட்டு விடிஞ்சா சீதைக்கு ராமே சித்தப்பங்க மாதிரி இவ்வளோ நேரம் கேட்டுட்டு நான் தான் சொன்னேன்ல இவன் விறந்த வாளுன்னு. என்ன தலைப்புன்னு கேட்குறான். பண்டிகையும் விழாக்களும் மகிழ்ச்சியை தந்தது 80 கிட்ஸா 2K கிட்ஸா? பேசுங்க.
2K kids சார்பாக என் வாதங்களை முன்வைக்க நான் வந்துள்ளேன். என்ன சந்தோஷமா இருந்ததா சொல்றாங்க கவிஞர் ஐயா சொல்றாரு. எல்லாத்தையும் அமைதியாக பண்ணுறது தான் 80s kids காலம். எதுனாலும் இந்தோ இவ்வளோ பெரிய செட்டு போட்டு அமர்க்கலமாக பண்ணுறது தான் இந்த 2K kids காலம்.
சபாஷ். என்னங்க 80 கிட்ஸ் இன்னைக்கு இவ்வளோ ரேடியோ வச்சு இவ்வளோ LED வச்சு நாங்கள் 2K கிட்ஸ்ல எல்லாம் அதெல்லாம் கொண்டாடுறோம்.
இப்போ கவிஞர் ஐயா பேசினாரு, 80s kids பற்றி பேசினாரு. அப்போ கூட பரந்த மனசோட 80s kids பேசினாலும் கூட பின்னாடி இருக்க 2K kids கண்டினியூஸாக கை தட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. அவ்வளோ பெரிய மனசு நடுவரையா எங்கள் காலத்து பசங்களுக்கு.
சபாஷ் சபாஷ்.
Friendship day, teachers day, mother's day, parents day, children's டேன்னு பல டேவை வருஷம் ஃபுல்லாக அடுக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் நாங்கள் இந்த 2K kids காலத்தில். அதை விடுங்க, என் ஃப்ரெண்டு கமிட்டடு, அவனுக்கு பிரேக்கப் பண்ணா மச்சான் ட்ரீட் எங்க மச்சான், பிரேக்கப் ஆச்சு ட்ரீட்டு குடுறான்னு அவனையும் சந்தோஷப்படுத்துகிற காலம் தான் இந்த 2K kids காலம். தீபாவளிக்கு நரகாசுரன் இறந்தனால நாங்கள் தீபாவளி கொண்டாடுறோம் தீபாவளி கொண்டாடுறோம்னு சொல்லிக்கிறாங்க இந்த 80s kids பூத்துங்க. இதே எங்களுக்கோ நரகாசுரன் இறந்தனால ஹெச்ஓடி கிட்ட பர்மிஷனோட 4 நாள் லீவு கிடைக்குது, சந்தோஷமா இருக்கிறோம்ல, நல்லா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
இன்னைக்கு அன்னைக்கு வந்து நரகாசுரம் இறந்தது தீபாவளி. இன்னைக்கு நரகாசுரம் இறந்ததுனால ஒரு நாள் லீவு கிடைக்குதுன்னு பார்க்குறாங்க பசங்க.
நடுவரையா I don't know அப்படின்றதுக்கு அர்த்தம் என்ன நடுவரையா? பல பட்டிமன்றம் நடத்தியிருக்கீங்க நீங்க, உங்களுக்கு தெரியாம இருக்கமா? சொல்லுங்க பார்க்கலாம்.
என்ன கேட்குறீங்க?
I don't know அப்படின்றதுக்கு அர்த்தம் என்ன?
I don't know, எனக்கு தெரியல.
அப்புறம் ஏன் நடுவரையா நீங்க இருக்கிறீங்க?
தம்பி நீ லூசுன்னு எனக்கு தெரியல.
செல்போனை யூஸ் பண்ணுறதுனால கெட்டு போகிறோம் கெட்டு போகிறோம்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி அந்த செல்ஃபோன் இருக்கனால தான் டிஜிட்டலாக இங்கேருந்து ஆப்பிரிக்காக்கோ அமெரிக்காக்கோ வீடியோ காலில் இங்கே இருக்க எல்லாராலையும் பேச முடியுது. கவிஞர் ஐயா, உங்கள் காலத்தில் ஆப்பிரிக்காக்கோ ஸ்ரீலங்காக்கோ உங்களால் பேச முடிஞ்சுதா? அந்த வசதி தான் இருந்துச்சா?
இன்னைக்கு எங்க வேணாலும் வீடியோ கால்லையே பேசிக்கலாம்.
அப்போது குடும்பமாக வெளியே போவே பயந்துட்டு இருந்தாங்க, தயங்குனாங்க. இதே இந்த 2K kids காலமாக இவ்வளோ பெரிய விழா வச்சு இவ்வளோ பேர் குடும்பமாக ஃபேமிலியோட அத்தை மாமா சித்தி சித்தப்பான்னு குடும்பமாக வந்து கொண்டாடுற இந்த கொண்டாட்டமே பெரிய உதாரணம் தான் நடுவர் ஐயா. 2K kids காலம் தான் சந்தோஷமாக இருக்காங்கன்றதுக்கு.
எஃப்எம் ரேடியோவில் நியூஸை விட்டாங்கன்னா கேட்க முடியாது. எங்களுக்கோ trending in Twitter, world in WhatsApp, instant update in இன்ஸ்டாகிராம்னு டெக்னாலஜியோட சந்தோஷமாக போயிட்டுருக்கோன்னு சொல்லி என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. அடுத்ததாக இறுதி பேச்சாளர்கள் இன்னொரு இவங்க ஒரு 3 நிமிஷம், அவங்க ஒரு 3 நிமிஷம். நடுவர் தீர்ப்பு என்றைக்குமே பட்டிமன்றத்தில் கடைசி வரலும் கேட்பாங்க. தீர்ப்பை கேட்குற பாதி பட்டிமன்றத்தில் ஆள் இருக்காது. நடுவர் தீர்ப்பு 2 நிமிஷம். மணி 5:35, 5:47க்கு முடிஞ்சிடும். அடுத்த பேச்சாளராக கடைக்குட்டி 80 கிட்ஸ் காலமே, நான் 2K kids காலமாக இருந்தாலும் எங்க அப்பா எனக்கு நிறைய சொல்லியிருக்காரு 80 கிட்ஸை. அதோட ஆதிகால ஆதி பகவதர் மாதிரி எங்க தாத்தா இன்னும் நிறைய சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அதனால நான் 80 கிட்ஸ்னே பேச வந்திருக்கிறேன். நந்திதா.
சிரிப்பில்லாதவர்.
கொஞ்சம் தம்பி கொஞ்சம் மைக் கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க.